நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
மனோபிரியா வாமதேவன்,
செய்தியாசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
இஷாரா செவ்வந்தியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல இடங்களில் சோதனைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இலங்கையில் வலுவான நிறுவன சீர்திருத்தங்கள் அவசியம் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் சத்தியாகிரக போராட்டத்திற்கு ஒரு மாதம் நிறைவு. பிரதமரின் வாக்குறுதிக்கு 3 நாட்களே எஞ்சியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக வறுமை ஒழிப்பு தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. யுக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பில் புட்டினுடன் ஹங்கேரியில் கலந்துரையாட ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளினூடாக பல விடயங்கள் தெரிய வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதன்படி கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை இடம்பெற்ற பின்னர் இஷாரா செவ்வந்தி தலைமறைவாக இருந்ததாக கூறப்படும் மிதினிய பகுதியில் உள்ள வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த வீட்டிற்கு இஷாரா அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தங்காலை பகுதியிலும் இஷாரா தங்கியிருந்துள்ளமை தெரியவந்துள்ளது. இதேவேளை சஞ்சீவவின் கொலைக்கு பின்னர் இஷாரா செவ்வந்தி வாடகை வாகனம் ஒன்றினூடாக கிளிநொச்சிக்கு சென்று அங்கு சில நாட்கள் தங்கியுள்ளார். அதன் பின்னர் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சென்றுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து படகு மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக இஷாரா குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் 3 வாரங்கள் தங்கியிருந்த நிலையில் அங்கிருந்து நேபாளத்திற்கு தப்பிச் சென்றதாகவும் அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்த நிலையில் பல மாத கால தேடுதலின் பின்னர் இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்கள் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர்.
இதனையடுத்து இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களையும் 72 மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. எனினும் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தாது அறிக்கைகளை சமர்ப்பித்து நீதவானிடம் தடுப்பு காவலுக்கான அனுமதி பெறப்பட்டுள்ளது. அதன்படி இஷாரா செவ்வந்தி, ஜஃப்னா சுரேஷ், JK பாய் மற்றும் டூப்ளிகேட் இஷாரா என்ற தக்ஷி ஆகியோர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கம்பஹா பபா என்பவர் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிடமும், நுகேகொட பபி என்பவர் மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவிடமும் ஒப்படைக்கப்பட்டனர்.
ஆழமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் இலங்கையில் வலுவான நிறுவன சீர்திருத்தங்கள் மற்றும் சிறந்த பொது முதலீட்டு மேலாண்மை என்பன அவசியமாகும் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் துறையின் பிரதி பணிப்பாளர் தோமஸ் ஹெல்ஃப்லிங் இதனை கொழும்பின் ஊடக சந்திப்பொன்றில் தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய தேவை கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் மூலம் மீள்தன்மையை உருவாக்குவதே என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இலங்கை அரசாங்கம் சர்வதேச நாணய நிதிய ஆதரவு திட்டத்தின் கீழ் சீர்திருத்தங்களுக்கு உறுதியளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் இதுவரை ஏற்பட்ட முன்னேற்றங்களை பாராட்டியுள்ள அவர், சர்வதேச நாணய நிதிய திட்டத்தில் வகுக்கப்பட்ட அளவுகோல்களுடன் தொடர்ந்து முன்னேறுவது முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார்.
தமது விவசாய காணிகள் அபகரிக்கப்பட்டமைக்கு நீதி கோரி திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் ஆரம்பித்த சத்தியாகிரக போராட்டத்திற்கு ஒரு மாதம் நிறைவடைந்துள்ளது. திருகோணமலை மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இந்த சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தமது கோரிக்கைக்கு உரிய தீர்வை பெற்றுக் கொடுக்க பிரதமர் ஹரிணி அமரசூரியவினால் கோரப்பட்ட கால அவகாசம் நிறைவடைய மேலும் 3 நாட்கள் மாத்திரமே எஞ்சியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். முத்துநகர் பகுதியில் இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான காணி என கூறி 352 விவசாய குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டன. குறித்த காணி சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக தனியார் கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் தமது ஜீவனோபாயத்தை பாதுகாத்து காணிகளை மீள பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முத்துநகர் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புத்தளம் ஆனமடு பகுதியில் 2ஆம் வகுப்பு மாணவி ஒருவரை மரப்பலகையால் தாக்கியதாக கூறப்படும் முன்னணி பாடசாலை ஒன்றின் அதிபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த அதிபர் மீது மேலதிக நடவடிக்கை எடுப்பது தொடர்பில் காவல்துறையினர் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை கோரியுள்ளனர்.
மாணவி பாடசாலைக்கு சமூகமளிக்காமையினால் மரப்பலகையால் அதிபர் தாக்கியுள்ளதாக அவரது பெற்றோர் ஆனமடுவ காவல்துறையில் முறைப்பாடளித்துள்ளனர். தாக்குதல் நடந்த நேரத்தில் அதிபர் மதுபோதையில் இருந்ததாகவும் அவரது பெற்றோர் காவல்துறையிடம் தெரிவித்துள்ளனர். இதன்படி இந்த தாக்குதலில் ஈடுபட்ட அதிபர் குறித்து காவல்துறையினர் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று 75 மில்லிமீட்டர் அளவில் மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல், சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் மேல் மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது.
கொழும்பு மாநகர சபையின் அவசர பேரிடர் நிலைமை தற்போது அமலில் உள்ளது. கடந்த 16ஆம் தேதி இந்த நிலை அமலுக்கு வந்த நிலையில் நாளைய தினம் 18ஆம் தேதி அது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் அவசர நிலைமையை கருத்தில் கொண்டு உதவுவதற்கு தயாராக உள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள 01124222222 மற்றும் அவசர தொலைபேசி இலக்கமான 01126860887 என்ற இலக்கங்களை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கங்கள் 01124222222, 01126860870.
2024-2025 கல்வி ஆண்டுக்கான பல்கலைக்கழகத்திற்கு தகுதி பெற்ற மாணவர்களுக்குரிய மகபொல புலமை பரிசில் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புலமை பரிசிலுக்கு விண்ணப்பிக்கின்றவர்கள் எதிர்வரும் 31ஆம் திகதி வரை விண்ணப்பிக்க முடியும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
உலக வறுமை ஒழிப்பு தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் Sooriyan செய்திகள் கொண்டுவரும் விசேட தொகுப்பு அடுத்து.
உலக வறுமை ஒழிப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 17ஆம் திகதி அனுஷ்டிக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் குடும்பங்களுக்கு மரியாதை மற்றும் பயனுள்ள ஆதரவை உறுதி செய்வதன் மூலம் சமூக மற்றும் நிறுவன ரீதியான துன்புறுத்தலை முடிவுக்கு கொண்டு வருதல் என்ற கருப்பொருளில் அனுஷ்டிக்கப்படுகிறது. வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்களின் குரலை கேட்கும் விதத்தில் அவர்களின் உரிமைகளுக்கு நியாயம் கிடைக்க செய்வதே இந்த நாளின் முக்கிய நோக்கமாகும்.
ஒரு தனிநபர் அல்லது ஒரு குடும்பம் அடிப்படை அல்லது குறைந்தபட்ச வாழ்க்கை தரத்தை பெறுவதற்கான ஆதாரங்கள் ஏதும் இல்லாமல் இருக்கின்ற நிலையே வறுமை. வறுமை உலகெங்கிலும் பல்வேறு சமூகங்களை நீண்ட காலமாக பாதித்து வரும் ஒரு பெரும் சவாலாகும். வறுமையில் வாழும் மக்களுக்கு அவசியமான அடிப்படை வசதிகள், உணவு, குடிநீர், மருத்துவ சேவைகள், கல்வி போன்ற உரிமைகள் எளிதில் கிடைக்காமல் இருப்பது அவர்களை மேலும் பின்தங்கச் செய்கிறது. வறுமை மிகுந்த சமூகங்களில் பணியில்லா நிலை, கல்வியின்மை, சுகாதார சேவைகளின் பற்றாக்குறை போன்ற பிரச்சினைகள் அதிகமாகும். உலக வங்கியின் கூற்றுப்படி 2020ஆம் ஆண்டில் உலகை தாக்கிய கொரோனா 8 முதல் 11 கோடி மக்களை வறுமைக்கு தள்ளியுள்ளதாகவும் தெற்காசிய மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் பெரும்பான்மையினர் ஏழைகளாக மாறியுள்ளனர் என்றும் கூறுகிறது. இந்த எண்ணிக்கை வரும் ஆண்டுகளில் 14 முதல் 16 கோடியாக அதிகரிக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளது. உலக வறுமை ஒழிப்பு தினம் வறுமையில் இருக்கும் மக்களின் நிலையை மேம்படுத்த சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்த உதவுகிறது. இந்த நாள் அரசுகள், சமூக அமைப்புகள், தனிநபர்கள் என அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்பதற்கான ஒரு துவக்கத்தை வலியுறுத்துகிறது. வறுமையின் வேர்கள் ஆழமாக பதிந்துள்ள இடங்களில் மக்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்வதன் மூலம் வறுமையை கட்டுப்படுத்தலாம் என்ற எண்ணத்தை உருவாக்குகிறது. வறுமை என்பது தனிநபர் மட்டும் அல்லாமல் ஒரு நாட்டின் முழு வளர்ச்சியையும் பாதிக்கும். இந்த நிலையில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட மோசமான பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து இலங்கை மீண்டு வருகிறது. 2024ஆம் ஆண்டில் மதிப்பிடப்பட்ட வறுமை விகிதம் மக்கள் தொகையில் 25% இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அரசாங்கத்தின் முழுமை சீர்திருத்தங்களும் சமூகத்தின் உழைப்பும் அர்ப்பணிப்புகளும் ஊழல் ஒழிப்புகளும் வறுமையை போக்கும் காரணிகளாக அமையும். இந்த நிலையில் உழைப்பும் நம்பிக்கையும் இருந்தால் வறுமையின் சங்கிலியை உடைத்து வளமான எதிர்காலத்தை நாம் அனைவரும் சேர்ந்து உருவாக்க முடியும்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
காசாவில் எஞ்சியிருக்கும் இறந்த பணைய கைதிகளை பெறுவதில் உறுதியாக இருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடு முழு பலத்துடன் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் மேலும் 2 பணைய கைதிகளின் உடலங்களை திருப்பி அனுப்பிய சில மணி நேரங்களுக்கு பின்னர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த கருத்துக்களை தெரிவித்தார். ஆனால் மீதமுள்ள 19 பேரின் உடலங்களை இன்னும் அணுக முடியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் தாம் தொலைபேசி ஊடாக முன்னேற்றமான கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
இதன் அடிப்படையில் யுக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பில் இருவரும் ஹங்கேரியில் நேரில் பேச்சுவார்த்தை நடத்த ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் நடுப்பகுதிக்கு பிறகு புட்டினுடனான தமது முதல் தொலைபேசி அழைப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வாஷிங்டன் மற்றும் மாஸ்கோ அதிகாரிகள் அடுத்த வாரம் சந்திக்க உள்ளதாக அவர் கூறியுள்ளார். எனினும் புடாபெஸ்டில் புட்டினுடனான சந்திப்பிற்கான திகதியை ட்ரம்ப் உறுதிப்படுத்தவில்லை. யுக்ரைன் ஜனாதிபதி வோலாடிமிர் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகைக்கு செல்வதற்கு ஒரு நாள் முன்னதாக இந்த தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
எதிர்பார்க்கப்பட்ட வரி வருவாயில் 102% அடைய முடிந்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் அதிகாரிகள் வழிவகைகள் பற்றிய குழுவில் தெரிவித்துள்ளனர். கடந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை எதிர்பார்க்கப்பட்ட வரி வருமானம் 16,10,599 மில்லியன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2025ஆம் ஆண்டு மொத்த வரி வருமான இலக்கு 21,95,220 மில்லியன் ரூபாய் என்றும், இதில் 16,41,997 மில்லியன் ரூபாய் சேகரிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. நாடாளுமன்ற வழிவகைகள் பற்றிய குழு அதன் தலைவர் விஜயஸ்ரீ பஸ்நாயக்க தலைமையில் கூடிய போதே இந்த விடயம் தெரியவந்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 9 புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் முதலாம் இடத்தில் உள்ளது. 7 புள்ளிகளுடன் இங்கிலாந்து அணி இரண்டாம் இடத்திலும், 6 புள்ளிகளுடன் தென்னாப்பிரிக்க அணி மூன்றாம் இடத்திலும் உள்ளன. அதே நேரம் 4 புள்ளிகளுடன் நான்காம் இடத்தில் இந்திய அணியும், 3 புள்ளிகளுடன் ஐந்தாம் இடத்தில் நியூசிலாந்து அணியும் உள்ளதுடன் இலங்கை அணி 2 புள்ளிகளுடன் ஏழாம் இடத்தில் உள்ளது. இதேவேளை இன்றைய தினம் இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி ஆர் பிரேமதாச விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இலங்கை ரசிகர்களின் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இன்றைய போட்டி ஆரம்பமாக உள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இஷாரா செவந்தியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல இடங்களில் சோதனைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இலங்கையில் வலுவான நிறுவன சீர்திருத்தங்கள் அவசியம் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் சத்தியாகிரக போராட்டத்திற்கு ஒரு மாதம் நிறைவு. பிரதமரின் வாக்குறுதிக்கு 3 நாட்களே எஞ்சியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக வறுமை ஒழிப்பு தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. யுக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பில் புட்டினுடன் ஹங்கேரியில் கலந்துரையாட ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.